கணிசி கொங்கு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு ஐந்து ஏழு மூன்று பெயர் திவினபா படிப்பு பிஇ இசிஇ வயது இருபத்தேழு கொங்கு வெள்ளான கவிந்தர் மணியன் குலம் ராகு கேது செவ்வாய் ஜாதகம் விருச்சிகம் ராசி விசாகம் நட்சத்திரம் தொழில் கவரம் சாக்ட்வேர் சீனியர் அசோசியேட் காக்னிசன் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் மாத வருமானம் ஒரு லட்சத்து இருபதாயிரம் சொத்து விபரம் ஆசி வீடு ஒன்று நிலம் ஒன்று தோட்டம் அறுபது சென்ட் எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம் முன்னுரிமை வெளிநாட்டில் வேலை அல்லது மென்பொருள் வேலை செய்யும் வரன் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமேத்ரிமனை டாட் கோம் வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஐந்து ஏழு மூன்று இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்யம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும் மனதுக்குப் பிடித்த வரண் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி